சிநேகிதனே, அத்தியாயம் பன்னிரண்டு. அவன் பேசி முடித்து விட்டான். இதுவரை நேரமும் என்னை கேட்ட கேள்விகளுக்கும் எனக்குள் சிக்கி தவித்து கொண்டிருந்த கேள்விகளுக்கும் அவனே பதிலளித்தும் விட்டான். அவனது வாழ்க்கையில் தோழியாக காதலியாக மட்டுமே இடத்தை பிடித்து கொண்ட நான் இன்று அவன் முன்னே அவனது மனைவியாக நின்று கொண்டிருந்தேன். அவன் முன்னே என்பதை விடவும் எனக்கு நானே அறிமுகமாயிருந்தேன் அவனது மனைவியாக. என் எதிரில் இருந்த நிலை கண்ணாடியில் என்னை நானே பார்த்து கொள்ளவில்லை. அவனது உதடுகள் உச்சரித்த ஒவ்வொரு வார்த்தைகளிலும் அவனது காதலை கண்டுகொண்டேன். அந்த காதலில் இருந்த ஆழத்தை அவனது பார்வையில் உணர்ந்து கொண்டேன். இவ்வளவு நேரமும் அந்த காதலை எங்கேதான் ஒளித்து வைத்திருந்தானோ? அவனிடம் நான் என்றோ அடிமையாகிவிட்டேன். ஆனால் அடைக்கலமாக விடாதுதான் என்னை என் சூழ்நிலை தடுத்து நிறுத்தியிருந்தது. ஆனால் இன்று அந்த தடைகள், தடுமாற்றங்கள், எனக்குள் இருந்த தயக்கங்கள் அத்தனையையும் அவன் உடைத்து நொறுக்கிவிட்டான். அவனது காதலால் அத்தனையையும் ஒன்றுமில்லாததாய் ஆக்கிவிட்டான். இதற்கு மேலும் அவனை விட்டு விலகிச் செல்ல என்னால் முடியுமா? இல்லை, எனக்காக, என் காதலுக்காக காத்திருந்தவனின் காதலை நிராகரிக்கதான் முடியுமா? அவனை விட்டு இனி ஒரு அடி கூட என்னால் எடுத்து வைக்க முடியாதே. அவன் அந்த கண்ணாடி முன் நிறுத்தி என்னையே எனக்கு அறிமுகம் செய்து வைத்த போதே உறைந்துவிட்ட நான் அவனின் ஒவ்வொரு வார்த்தைகளிலும் கண்ணீரில் கரைந்து கொண்டிருந்தேன். முதன்முறையாக என் அழுகையை நான் கட்டுப்படுத்திக் கொள்ள விரும்பவில்லை. விழியில் வழிந்து கொண்டிருந்த கண்ணீரோடே அவனை திரும்பி பார்த்த நான் அதற்கு மேலும் ஓர் வினாடியை கூட தாமதிக்க விரும்பவில்லை. பொங்கி எழுந்த அழுகையோடே அவனை ஓடிச் சென்று அணைத்து கொண்டேன். என் இத்தனை கால வலிகளையும் அவனில் கரைக்கத் தொடங்கினேன். அவனும் என்னை மெதுமெதுவாய் அணைத்து அவனுக்குள் என்னை புதைத்து கொண்டான். எனக்கு வார்த்தைகள் வெளிவர மறுத்தது. அழுகை மட்டுமே அங்கே வசனம் அமைத்து கொண்டிருந்தது. எவ்வளவு நேரம் அவனுள்ளேயே நின்றேன் என்று தெரியவில்லை. என் அழுகை கொஞ்சம் கொஞ்சமாய் அடங்க என் அணைப்பை லேசாக விடுவித்து கொண்ட நான் அவன் நெற்றியோடு என் நெற்றியை வைத்து அவனோடு ஒட்டி கொண்டேன். அந்த நிலையிலேயே சில மணித்துளிகள் மௌனமாய் கழிய என் மனதை அவனிடம் எந்த ஒளிவு மறைவுமின்றி திறந்து காட்டத் தொடங்கினேன். உன்னை உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்ல சரண், என்னை மன்னிப்பியா? என் உதட்டில் விரலை வைத்து அதற்கு மேல் என்னை பேச விடாமல் தடுத்தவன், நான் தான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் மித்ரா. இன்னைக்கு உன்னை ரொம்பவே காயப்படுத்திட்டேன். உன் வாயாலேயே நீ காதலை ஒத்துக்கணும்னு தான் அப்படியெல்லாம் பேசினேன். உனக்கு எவ்வளவு வலிச்சிருக்கும் என்றவாறே கண்கள் கலங்க நின்றவனை பார்த்தபோது இனி வரும் காலமெல்லாம் அவன் ஒருவனே எனக்கு போதும் என்று தோன்றியது.
இதுவரை காலமும் சாபம் மட்டுமே வாங்கி வந்ததாக நினைத்து கொண்டிருந்த நான் அவனையே வரமாக வாங்கி வந்ததை அறியாத பேதையாக இருந்ததை எண்ணி என்னை நானே நொந்து கொண்டேன். அவன் கண்களை விரல்கள் கொண்டு துடைத்த நான், என்னை காதலிக்கிற உரிமை மட்டுமல்ல, என்னை காயப்படுத்துகிற உரிமை கூட உனக்கு மட்டும் தாண்டா இருக்கு. உன்னோட வார்த்தைகள் ஒவ்வொன்றும் எனக்குள்ள வலியை ஏற்படுத்தினது உண்மைதான் சரண். ஆனால் என்னை விடவும் உனக்கு தான் அதிகமாக வலிச்சிருக்கும். உண்மைதானே என்றவாறே அவன் கன்னத்தை ஒரு விரலால் பிடித்து கொண்ட நான் அவனை காதலோடு நோக்கினேன். அவன் கன்னத்தில் பதிந்திருந்த என் கரத்தை மென்மையாக பற்றி கொண்டவன் என் தலையை அவன் மார்போடு சேர்த்து அப்படியே என்னை இறுக்கமாக அணைத்து கொண்டான். என் கேள்விக்கான பதிலை அவன் அணைப்பு சொல்லாமல் சொல்லியது. அவன் மௌனமாய் வடித்த கண்ணீர் அவனது வலியினை எனக்குள் உணர்த்தி கொண்டது. இத்தனை காலமும் ரணமாய் கொதித்து கொண்டிருந்த உள்ளம் அவனது அணைப்பில் அடங்கி போனது. அவன் அணைப்பில் இருந்தவாறே என் பேச்சை தொடர்ந்தேன். இப்படி ஒரு நாள் வரும்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்த்ததில்லை சரண். உன்னுடைய காதல் எனக்கு மறுபடியும் கிடைக்கும், எனக்காக நீ காத்துட்ருப்ப, இது எதுவுமே நான் எதிர்பார்த்ததில்லை. கடந்து போன அந்த நாலு வருஷமும் மறுபடியும் வருமானு தெரியல. ஆனால் அந்த நாலு வருஷத்துக்கும் சேர்த்து இப்போ உன்னோட காதல் எனக்கு கிடைச்சிருக்கு. இது ஒன்னே இந்த வாழ்க்கை மொத்தத்துக்கும் எனக்கு போதும் சரண். இப்போ கூட எனக்கு ஏதோ கனவுல மிதக்கிற மாதிரியே இருக்கு. உன்னால எப்படிடா என்னை இவ்வளவு காதலிக்க முடியுது என்றவாறே அவனை நிமிர்ந்து நோக்கினேன். என் முடிகளை மென்மையாய் ஒதுக்கி காதோரமாய் விட்டவன் அவனது கரங்களால் என் முகத்தினை தாங்கிக் கொண்டான். ஏன்னா என்னை விட பல மடங்கு அதிகமாய் என்னோட மித்ரா என்னை காதலிக்கிறா. அவளுக்கு ஈடு கொடுக்கவாவது நான் அவளை கொஞ்சமாச்சும் காதலிக்கணுமில்ல என்றவன் என் நெற்றியோடு முட்டி கொண்டவாறே, இது கூட உண்மைதானே? அவனது கேள்விக்கு அழுகை பாதி புன்னகை பாதியாய் அவனது தலையினை கலைத்து விளையாடிய நான் அவனது நெற்றியில் என் இதழ் முத்திரையை மென்மையாக பதித்து கொண்டேன். உன்கிட்ட இதை சொல்லாமலே மறைச்சிட்டேன்னு என் மேல கோபமா சரண்? எனக்கு வேற வழி தெரியலடா. உன்னையும் நான் கஷ்டப்படுத்தி பார்க்க விரும்பல. கோபம் இல்லடி, வருத்தம்தான் என்று சொன்னவனின் முகத்தில் இப்போதும் அந்த வலி தெரிந்தது. இன்பத்தை மட்டும்தான் பகிர்ந்துக்க முடியும்னா அந்த நட்புல எந்த அர்த்தமுமே இல்லை. நான் எப்படி நல்லா இருக்கணும்னு நீ நினைச்சியோ அதே மாதிரி தான் மித்ரா, என்னாலையும் உன்னை விட்டுட முடியாது. என்கிட்ட இதை சொன்னா நான் உன்னை விட்டு போயிடுவேன்னு நினைச்சியா மித்ரா? என்னை நீ என்னைக்குமே விட்டுட மாட்டேன்னு எனக்கு தெரியும் சரண். ஆனாலும் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் எங்க என்னை நீ வெறுத்துடுவியோன்னு பயந்தேன். அதான் உன்கிட்ட என் மனசை மறைச்சு உன்னை விட்டு கிளம்பினேன். நீயே உன்னை வெறுத்துட சொன்னாலும் என்னால் உன்னை வெறுக்க முடியாதடி. என்னோட மித்துவை எனக்கு காதலிக்க மட்டும்தாண்டி தெரியும்.
உன்னை விட்டு என்னால் விலகி இருக்கவும் முடியாது. யாருக்காகவும் எதுக்காகவும் உன்னை என்னால் விட்டு கொடுக்கவும் முடியாது. எப்பவுமே நீ எனக்கு மட்டுமே தான். இனிமே உன்னை எங்கேயும் விடுறதாவே இல்லை. இனிமே நீயே சொன்னாலும் உன்னை விட்டு நானும் எங்கேயும் போறதா இல்லை. என்னை இப்படியே இறுக்கி பிடிச்சுக்கோடா. இப்படியே உன்னோட அணைப்பிலேயே இருந்துடுறேன். நான் சொன்னதும் என் மூக்கோடு அவன் மூக்கை வைத்து உரசி கொண்டவன், அப்படிங்களா மேடம் என்றபடியே என்னை மெதுவாய் தூக்கி அவனோடு இறுக்கிக் கொண்டான். இது போதுமா இல்லை என்று இழுத்துக்கொண்டே என் இதழ்களை நோக்கி குனிந்தான். ஆனால் அவனிடம் நான் இன்னும் கேட்டு தெளிவு பெற வேண்டியவை சிலது இருந்ததால் என் கையால் அவனது உதடுகளை பொத்தி கொண்ட நான், இப்போதைக்கு இதுவே போதும் சார். நான் இன்னும் உன்கிட்ட கேட்க வேண்டியது கொஞ்சம் பாக்கி இருக்கு. அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம். இப்போ இது ரொம்ப முக்கியமாடி, அப்புறமா பேசிக்கலாமே. அவனது கண்களில் தெரிந்த ஏக்கம் என்னை அவன் பக்கமாய் இழுத்து கொண்டாலும் சிலதை இப்பொழுதே தெளிவுபடுத்தி கொண்டால் நல்லதென்றே தோன்றியது. இதை இப்பவே கேட்டாகணும், இல்லைன்னா என் தலையே வெடிச்சிடும். சரி, என்னோட மித்துவோட தலையை பாதுகாக்கிறதுக்காகவாவது நான் மேடமோட டவுட்ஸ் எல்லாத்தையும் கிளியர் பண்ணுறேன். ஆனால் அதுக்கப்புறம் நான் பேசுகிற விதமே வேற என்றவாறே என்னை பார்த்து கண்ணடித்தவன், என்னெல்லாம் கேட்கணுமோ எல்லாத்தையும் கேளு மித்ரா. இனியும் என்னால் ரொம்ப நேரம் காத்துட்ருக்க முடியும்னு தோணலை. இதுக்கு மேலே என்னாலையும் தான் முடியாதென்று மனதுக்குள்ளேயே நினைத்து கொண்ட நான் வெளியே, ஆறு குட்டி ஆதிரா யாரு, அந்த புதிரையும் விடுவிச்சிருடா. நான் முதல் சொன்னதில் எந்த மாற்றமுமே இல்லை மித்ரா. அவ என்னைக்குமே என்னோட பொண்ணுதான். ஆனால் என்று அவன் தொடங்கும் போதே அம்மா என்றவாறு என்னை இரு பிஞ்சு கரங்கள் அணைத்து கொண்டன.